Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் வெளியான பின்னணி. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலைக்கு பின்னால் உள்ளவர்கள் செவ்வந்தி வழங்கிய தகவல். யாழில் தேசிய ரீதியான சுனாமி ஒத்திகை நிகழ்வு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சாரதி திடீர் கைது. மன்னார் காற்றாலை விவகாரம் அனுரவின் அதிரடி அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல், உடனடியாக வைத்தியரை நாடவும். விசேட அதிரடிப்படைக்கு 100 மோட்டார் சைக்கிள்கள், 50 முச்சக்கர வண்டிகள் கொள்வனவு. 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான முதிரை மரக்குற்றிகள் தர்மபுரம் போலீசாரால் மீட்பு. செங்கல் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் ராணுவ வீரர் பலி, மூவர் வைத்தியசாலையில். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள செம்மணி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஆதார பொருளான S25 என பெயரிடப்பட்ட காலணி 1980 மற்றும் 1995 ஆண்டுகளுக்கு இடையில் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணியில் அகழ்வாராய்ச்சி பணிகள் மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் விசாரிக்கவும் அடுத்த கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்பில் தீர்மானிக்கவும் நீதிபதி லெனின்குமார் முன் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசேட விசாரணை குழுவால் மேலதிக விசாரணை அறிக்கை மூலம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் இரு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது தொடர்மழை காரணமாக செம்மணி மயானத்தில் சுமார் 1.5 அடி உயரத்திற்கு நீர் தேங்கியுள்ளதால் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லை எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷார செவ்வந்தியிடமிருந்து பல்வேறு முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக கொழும்பு காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷார செவ்வந்தி கடந்த அக்டோபர் 14ஆம் திகதி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். தற்போது காவல்துறை காவலில் வைக்கப்பட்டுள்ள இவர் மீது தொடர்ந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளில் செவ்வந்தி பல தகவல்களை வெளியிட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னால் ஐவர் செயற்பட்டுள்ளனர். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹெகல் பத்ரே பத்மே என்பவரின் தலைமையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை நடந்துள்ளது.
இந்த கொலை திட்டத்திற்கு பின்னால் ஹெகல் பத்ரே பத்மி, கமாண்டோ சலிந்து, தருண் பிரதான துப்பாக்கிதாரி மற்றும் இஷார செவ்வந்தி ஆகிய ஐவரும் பிரதானமாக செயற்பட்டுள்ளனர். இஷார செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்கு காணொலியை இஷாரவுக்கு அனுப்பிய இஷார செவ்வந்தியின் மாமா தொடர்பிலும் தகவல்கள் கிடைத்துள்ளன. இதையடுத்து இஷார செவ்வந்தியின் மாமா தொடர்பில் விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன. தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வொன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளது. சுமாத்ரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றது. இலங்கையும் சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களையும் உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வானது இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழுள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான J401 நாளை காலை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு ஒன்று நடைபெறவுள்ளது. இது ஒரு ஒத்திகை செயற்பாடு என்பதனால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். நேற்று முன்தினம் கிளிநொச்சி மாவட்ட போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சம்பவத்தில் உருத்திரபுரம் வட்டாரத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் கரச்சி பிரதேச சபை உறுப்பினருமாகிய பாரதிதாசன் எழில்வேந்தன் கைதாகியுள்ளார். அதன் பின்னர் நேற்று நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இம்மாதம் மாவீரர் நாள் நிகழ்வுக்கான ஏற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் குறித்த சூழலில் கடந்த வருட சம்பவத்திற்கு எழில்வேந்தன் கைதான சம்பவம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. போலீசாரின் இத்தகைய நடவடிக்கையானது கடந்த கால அரசாங்கங்களைப் போலவே தற்போதைய அரசாங்கமும் தமிழ் தேசிய நிகழ்வுகளை அச்சுறுத்தும் வகையிலேயே நடந்து கொள்கின்றதா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார். மன்னார் தீவிற்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்டத்தின்படி காற்றாலை மின் உற்பத்தி அதிகமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் தம்பபவனி காற்றாலை மின் நிலையத்தின் செயல்பாட்டு நடவடிக்கைகள் 2021 தொடங்கப்பட்டன. மேலும் 2 காற்றாலை திட்டங்கள் முறையே டிசம்பர் 25 மற்றும் டிசம்பர் 2026 தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இருப்பினும் திட்டங்கள் காரணமாக எழுந்துள்ள சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அதன்படி அதற்கேற்ப நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சரவையின் ஒப்புதலை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் 11 மாவட்டங்களில் இவ்வாறு நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பதிவான கனமழையுடனான காலநிலை காரணமாக ஏற்பட்ட நுளம்புகளின் பெருக்கம் காரணமாகவே இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சமூக மருத்துவ நிபுணர் டாக்டர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இவ்வாறான சூழலில் காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகள் காணப்படுமாயின் முகக்கவசம் அணிதல் உள்ளிட்ட சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவது பொருத்தமானது என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சுவாச நோய்கள் ஏற்பட்டுள்ள எந்தவொரு தரப்பினரும் மூச்சு விடுவதில் சிரமம் காணப்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. விசேட அதிரடிப்படையின் கீழ் நாடளாவிய ரீதியில் 76 பிரதான முகாம்களும் 23 உப முகாம்களும் 14 விசேட பிரிவுகளும் செயற்பட்டு வருகின்றன. குறித்த படையணிக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை மேற்கொள்வதற்கு தற்போதுள்ள 314 மோட்டார் சைக்கிள்களில் 90% 10 வருடங்களுக்கு மேல் பழையனவாக இருக்கின்றமையால் தொடர்ச்சியாக இயந்திர கோளாறுகள் ஏற்படுகின்றன. இந்நிலைமையால் விசேட அதிரடிப்படையால் மேற்கொள்ளப்படுகின்ற விசேட சுற்றி வளைப்புகளை சிறந்த முறையில் மேற்கொள்வதற்கு தடையாக அமைந்துள்ளன. அதற்கமைய போதைப்பொருள் தடுப்பு மற்றும் அமைப்பு ரீதியான பாதாள உலக குழுக்களை ஒழித்தல் போன்ற கடமைகளை வினைத்திறனாக மேற்கொள்வதற்கு இயலுமாகும் வகையில் விசேட அதிரடி படையணிக்கு 125 cc இயந்திர கொள்வனவுடைய 100 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்வதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எந்தவித அனுமதி பத்திரமும் இன்றைய நிலையில் கண்டர் ரக வாகனம் மற்றும் கேப் ரக வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்ட முதிரை மரக்குற்றிகளை போலீசார் மீட்டுள்ளனர். இன்று அதிகாலை 2 மணியளவில் தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக இரவு 2 மணியளவில் கொண்டுவரப்பட்ட முதிரை மரக்குற்றிகளையே போலீசார் மீட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியிலுள்ள மரத்தளபாட உற்பத்தி நிலையத்திற்கு குறித்த மரக்குற்றிகள் கொண்டு செல்லப்பட்டன.
இதன்போது போலீசார் வாகனங்களை கைப்பற்றியதுடன் 3 சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். வாகனம் மற்றும் சந்தேக நபர்களை நாளைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளியவளையில் உள்ள 59வது படைப்பிரிவு முகாமில் கைவிடப்பட்ட கட்டடத்தின் செங்கல் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் மேலும் 3 ராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று தெரிவித்துள்ளது. குருநாகலை சேர்ந்த 24 வயதுடைய ராணுவ வீரரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது உயிரிழந்த ராணுவ வீரரும் காயமடைந்த 3 ராணுவ வீரர்களும் விறகு சேகரித்துக் கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்த வீரர்கள் மூவரும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.